முடிவோ தேவன் சபையை கர்த்தர் என்ன செய்வார்? ஆமை, அதை தூக்குகிறவர். அல்லேலூயா. அதை பாதுகாக்கிறவர், அதை சுமக்கிறவர், அதை விடுவிக்கிறவர் நம்முடைய தேவன். அல்லேலூயா. அதனாலே ஆண்டவர் நம்மை, ஆண்டவர் இயேசு, அதோ அவர்கள் என்ன செய்தார்கள்? எப்படிலாம் பேசினாங்க. ஆமா, கண்டமானி தூற்றினாங்க. ஆனா அவங்க விழுந்தாங்க, எழுந்திருக்கல. தேவ பிள்ளையுடைய முடிவு எப்படி இருக்கும் தெரியுங்களா? துன்மார்க்கர் முடிவு பரிதாபமா இருக்கும். ஆனா தேவ பிள்ளை முடிவு மகிமையா இருக்கும். அல்லேலூயா. நம்முடைய முடிவு மகிமை. அல்லேலூயா. நம்முடைய ஆரம்பம் வேணா கேவலமா இருக்கலாம், அற்பமா இருக்கலாம், அல்லது உலகத்துக்கு என்ன செய்யலாம், அற்பமா தோணலாம். ஆனா கர்த்தர் நம்முடைய முடிவை மகிமையாய் மாற்றுகிறவர். அல்லேலூயா. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். தேவ பிள்ளையே, ஒரு மனிதன் இடுக்கத்திலே நாம் நடப்போமானால் இடுக்கம் தான் நம்ம என்ன செய்யும்? தேவனுடைய மகிமையை பார்க்க பண்ணும். முதலாவது இடுக்கத்திலே நடந்த போது ஆமை மகிமையை கண்ட மனிதன் அதான் தாவீது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. மோசேயை குறித்து பார்க்கிறோம். அவரும் இடுக்கத்துல தான் நடந்தார். அவரை காலில் இரும்பு போட்டு ஒடுக்கினார்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே இடுக்கம் இல்லாம ஆண்டவர் விசாலம் இல்லை. அல்லேலூயா. ஆமை, நெருக்கம் இல்லாம ஆமை விடுதலை இல்லை. அல்லேலூயா. நாம் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. நாம் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. ஒரு இடத்துல தாவீது சொல்கிறார், அவர் என்னை முன்னும் பின்னும் நெருக்கி அவருடைய கரத்தை என் மேல் வைக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் எதற்காக நம்மை நடத்துகிறார்? இடுக்கமான வழியில எதற்காக நடத்துகிறார்? மத்தேயு சுவிசேஷத்துல நான் வாசிப்போமானால், நீங்கள் இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க முற்படுங்கள் சொல்கிறார். ஆமை, கேட்டுக்கு போகிற வழி விசாலமா இருக்கிறது, ஜீவனுக்கு போகிற வழியோ இடுக்கமா. அங்கே முன்னாடி நாம் வைத்திருக்கிறோம், பெரிய ஒரு படத்தை நாம் வைத்திருக்கிறோம். ஆகவே இந்த உலகத்தின் வழி விசாலமானது, ஆனால் தேவனுடைய வழியோ இடுக்கமானது. அல்லேலூயா. அதான் சொல்ற, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். ஆகவே இயேசுவுடைய வழியில நடக்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நாம் வாழ்வது அல்ல, நாம் வாழ்வது அல்ல, நாம் நடப்பது அல்ல, கர்த்தர் நம்மை நடத்துவது. அல்லேலூயா. கர்த்தர் நம்மை நடத்துவது. அதான் சொல்ற, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அவர்தான் நமக்கு வழி, அவர்தான் நமக்கு சத்தியம், அவர்தான் நமக்கு ஜீவன். நாம் வாழ்வது வாழ்க்கை அல்ல, கர்த்தர் நம்மை வாழ வைப்பதான் வாழ்க்கை. அல்லேலூயா. அதனால சொல்ற, என் நாமத்தினால் அவர்களை பலப்படுத்துவேன், என் நாமத்தினால் அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்று சொல்கிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தை கொண்டு, கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எதை செய்தாலும் அவருடைய நாமத்தினால் செய்யுங்கள், நீங்கள் எதை செய்தாலும் அவருடைய நாமத்தின் நிமித்தம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமம் நீதிமானுக்கு எப்படிப்பட்டதுங்க? பலத்த துருகம். அல்லேலூயா. ஒரு நீதிமான் கர்த்தருடைய நாமத்திலே நடப்பான். அல்லேலூயா. ஒரு நீதிமான் கர்த்தருடைய நாமத்தினாலே பேசுவான். ஒரு நீதிமான் கர்த்தருடைய நாமத்தினாலே செய்வான். ஒரு நீதிமான் கர்த்தருடைய நாமத்தினாலே கட்டுவான். ஒரு நீதிமான் கர்த்தருடைய நாமத்தினாலே அவன் நிலை நிற்பான். அல்லேலூயா. நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே நிலை நிற்போம். ஆண்டவர் சொல்றார், இரண்டாவதாக அங்கே பார்க்கிறோம், மூன்று விதமான ஆமை இடுக்கண்கள் இந்த பூமியில உண்டு. வாசியுங்கள். ஆண்டவர் அங்கே சொல்லப்படுது 71ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தை வாசியுங்கள். 71:20 வாசியுங்கள்.
அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி
அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்தார்.
செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து, திரும்பவும் என்னை பூமியின் பாதாள
செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர். பார்த்தீங்களா? அநேக இக்கட்டுகளை காண பண்ணின என்னை, அநேக இக்கட்டுகளை காண பண்ணின என்னை அழகா சொல்லுகிறார். நம்ம இக்கட்டை பார்க்கத்தான் செய்வோம், அதை அனுபவிக்க கர்த்தர் நம்மளை என்ன செய்ய விட மாட்டார். அல்லேலூயா. அந்த இக்கட்டிலிருந்து நம்மை விடுவிக்கிறவர் தான். இக்கட்டை நம்ம காண்போம், ஆபத்தை நம்ம காண்போம், ஆமா, இழப்புகளை நம்ம காண்போம். எல்லாம் இழந்து போகுதே, எல்லாம் அழிந்து போகுதே நம்ம காண முடியும். ஆனா கர்த்தர் நம்மளை என்ன செய்ய, அங்க பாருங்கிற இக்கட்டை சந்திக்கிற மனிதன் வாழ்க்கையில அவனுக்கு மூணு ஆசீர்வாதத்தை பாருங்க. அந்த சங்கீதத்திலே சொல்லி இருக்கிறாரு. அவர் ஏற பண்ணுகிறார், அது மாத்திரமல்ல அவருடைய மேன்மையை பெருக பண்ணுகிறார், மறுபடியும் அவனை என்ன செய்கிறார்? தேற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இக்கட்டுல நடக்கிறீங்களா? இக்கட்டை நீங்க சந்திக்கிறீங்களா? இக்கட்டை நீங்க பாக்குறீங்களா? பயப்படாதிருங்க. ஆண்டவர் இக்கட்டிலிருந்து உங்களை விடுவிப்பார், இக்கட்டிலிருந்து உங்களை ஏற பண்ணுவார், இக்கட்டிலிருந்து உங்களை என்ன செய்வார்? காப்பாற்றுவார், இக்கட்டிலிருந்து உங்களை விடுவிப்பார். அவர் சொல்லுகிறார், அவர் உங்களை மேன்மையை பெருக பண்ணுவார். அல்லேலூயா. இரண்டாவது, அங்கே இருந்துதான் உங்கள் மேன்மையை பெருக பண்ணுவார். பாருங்கள், மோசேக்கு இக்கட்டும் நெருக்கமா இருந்தது. ஆமென். பார்வோன் மனைவி அவளை என்ன செய்தார்? நெருக்கினாள். ஆமென். சகோதரர்கள் அவளை என்ன செய்தார்? இக்கட்டான சூழ்நிலையிலே அவரை குழியிலே தள்ளிவிட்டார்கள். அவரை தூக்கி விடுவதற்கு யாருமில்லாத குழியிலே தள்ளிவிட்டார்கள். கர்த்தர் அவனை அப்படியே விட்டு விட்டாரா? இல்லை. மோசே விற்கப்பட்டான்? இல்லை. தள்ளப்பட்டான்? இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றிலிருந்து அவனை என்ன செய்தார்? தூக்கினார். அவரை பார்வோனுடைய ராஜ்யத்துக்கு அரண்மனையில ராஜாவாய் அவனை உயர்த்தினார். அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கை இக்கட்டு நிறைந்ததுதான், இடுக்கம் நிறைந்ததுதான். ஆனால் அங்கேதான் நமக்கு மேன்மை. அல்லேலூயா. அங்கேதான் சுகம், அங்கேதான் நமக்கு ஆசீர்வாதம், அங்கேதான் நமக்கு நன்மை. அல்லேலூயா. அங்கேதான் நமக்கு எல்லா விதமான கிருபை. அல்லேலூயா. தாவீது கர்த்தருடைய கிருபை மேன்மையாய் சொல்லுகிறார் என்று சொன்னால், உமது கிருபை நல்லது, அதனால் ஆண்டவரே ஆமை நான் உம்முடைய பிரமாணங்களை உத்தரப்பட்ட உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். உம்முடைய கிருபை என்னை தாங்கினது என்று சொல்லுகிறார். ஆமா, உம்முடைய கிருபை என்னை என்ன செய்தது? நடத்தினது என்று சொல்லுகிறார். எப்படி அதை காண முடிந்தது? அவர் அநேக இக்கட்டுகளை கடந்ததுனால. அதனாலதான் அந்த சங்கீதத்தில் எழுதுகிறார்.
காண பண்ணினீர், ஆனால் என்னை என்ன செய்தீர்? விடவில்லை. நாம் இந்த உலகத்துல பார்க்கலாம், எல்லாவற்றையும் பார்க்கலாம், ஆனா கர்த்தர் நம்மை விட மாட்டார். மூன்று விதமான இக்கட்டை வேகமாக பரிசுத்தவான்கள் அனுபவித்ததை வேகமாக நான் உங்களுக்கு சொல்லி ஆசீர்வதித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது 106ஆம் சங்கீதம் 43 ஒருவர் வாசிக்கலாம்.
அவர் கேட்கும் போதோ அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து தமது மிகுந்த கிருபையின்படி மனஸ்தாபப்பட்டு அவர்களை சிறைப்பிடித்த யாவரும் அவர்களுக்கு இரங்கும்படி செய்தார்.
ம் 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 ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு, விண்ணப்பத்தை கேட்டு, ஆண்டவர் அவரை நோக்கி பார்த்து அவர்களுக்காக என்ன செய்றாராமா? ஆமா, மனஸ்தாபப்படும்படி. யாரதான்? சிறைப்படுத்தினவங்களை, அவர்களை அழிக்க நினைத்தவங்களை, அவங்களுக்கு அழிவை உண்டாக்க நினைச்சவங்களை கர்த்தர் என்ன செய்தாரா? இறங்கும்படி செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரு? பார்வோன் இஸ்ரவேல் ஜனத்தை என்ன செய்ய அழிக்க நினைச்சான். ஆமென். மோசே என்ன செய்தாரு? அழிக்க நினைச்சான். மோசேயுடைய வம்சத்தை அழிக்க நினைச்சான். ஆனால் அந்த பார்வோனுடைய அரண்மனையில தான் கர்த்தர் என்ன செய்தாரு? தயவு கிடைக்க பண்ணினார். அல்லேலூயா. கிருபை கிடைக்க பண்ணினார். அந்த அரண்மனையில தான் அவர் எல்லாருக்கும் மேலாக பதவியை பெற்றார். அல்லேலூயா. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமா, பட்சிக்கிறவரிடத்திலிருந்து நமக்கு பட்சணத்தை உண்டாக்குற கர்த்தர். அல்லேலூயா. ஆமா, அழிக்க நினைக்கிற இடத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன். ஆமா, நம்மை தாழ்த்த நினைக்கிற இடத்திலிருந்து நம்ம உயர்வை கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். பாருங்கள், இஸ்ரவேலர்களுக்காக ஆண்டவர் எப்படிப்பட்ட கிருபையை கட்டளையிட்டாராம்? அவர்களுக்கு தேவன் தயவை கட்டளையிட்டார். அல்லேலூயா. கண்ணோக்கி பார்த்து, இடுக்கத்திலிருந்து அவர்களை கண்ணோக்கி பார்த்து, முதலாவது இடுக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், இடுக்கத்தில் நடக்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், இடுக்கத்திலே ஆமை ஆமை வாழ்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், ஆண்டவர் முதலாவது கொடுக்கிற தயவு. அல்லேலூயா. வேதம் சொல்லுது தயவு. முதலாவது கர்த்தர் நமக்கு தயவை கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. மோசேக்கு பார்வோனிடத்திலே தயவை கட்டளையிட்டார். தானியேலுக்கு என்ன செய்தார்? ஆகாச ராஜாவிடத்திலே தயவை கட்டளையிட்டார். ஆமென். அப்படியா பல இடங்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, யோசேப்புக்கு சிறைச்சாலைக்காரனுடைய கண்களிலே தயவை கட்டளையிட்டார். அல்லேலூயா. தேவன் நாம் வாழ்கிற இடத்திலே கர்த்தர் நமக்கு தயவை, நமக்கு நெருக்கப்படுகிற இடத்திலே, நாம் ஒடுக்கப்படுகிற இடத்திலே, நம்மை ஒடுக்கிற இடத்திலே ஆண்டவர் தயவை கட்டளையிடுகிறவர். அல்லேலூயா. பாருங்க, தானியேலுக்கு ஆமென் என்ன செய்றார்? ஆமென் தயவை கட்டளையிடுகிறார். எந்த ராஜா கட்டளையிட்டாரோ அவரை சிங்கத்துல போடும்படி அவர் தான் என்ன செய்ய முதல்ல போய் பார்க்கிறார். அல்லேலூயா. ஆமா, உன் தேவனாய கர்த்தர் உன்னை தப்பு வைக்க வல்லவராய் இருந்தாரா?
கேட்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அங்கே சொல்லுகிறார், அவர் முதலாவது இடுக்கத்தை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு என்ன செய்தாரா? நடுவிலே அவர்களுக்கு தயவை கட்டளையிட்டார். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நீங்க வேலை செய்யற இடத்துல மிகவும் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? பக்கத்துல வேலை செய்யறவங்க ப்ரொமோஷன் கிடைக்காதபடிக்கு, உங்களுக்கு என்ன செய்யாதபடிக்கு, புதிய பதவி கிடைக்காதபடிக்கு, புதிய ஆமே காரியங்கள் நடக்கக்கூடாது, இது நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்களா? உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறாங்களா? அவர்கள் நடுவில் உங்களுக்கு தயவை கட்டளையிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க ஜனங்களிடத்துல, ஆமா, உங்க குடும்பத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரத்தை கிடைக்க விடாம, கிடைக்க வேண்டிய பங்கை கிடைக்க விடாம உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களா? கர்த்தர் தயவு உங்க குடும்பத்துல கட்டளையிடுவார். அல்லேலூயா. தேவன் முதலாவது ஆமை கட்டளையிடுவது தயவு. ஆமென். இரண்டாவது அங்கே வாசிக்கிறோம், ஆமை, ஆண்டவர் நமக்கு செய்கிற காரியங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது அங்கே யாத்திராகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் ஆமை 7வது 8வது வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம்.
அப்பொழுது கர்த்தர், எகிப்திலிருந்து என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்த்தவே பார்த்தேன்.
அப்பொழுது கர்த்தர், என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்த்தவே பார்த்து, ஆளோட்டுகளின் நிமித்தம் அவளை கூக்குரலை கேட்டேன், அவருடைய அடுகிற வேதனைகளையும் அறிந்தேன்.
ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்தேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும்
அவளை எகிப்தின் கைக்கு விடுதலையாக்கவும்,
அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி
அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற
கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நெடுக்கப்படுகிற நமக்கு, இடுக்கத்தை அனுபவிக்கிற நமக்கு, பாடுகளை அனுபவிக்கிற நமக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு முதலாவது தயவை கொடுக்கிறார். இரண்டாவது அவர் பாராட்டுகிற காரியம் இரக்கம். அல்லேலூயா, இரக்கம். அல்லேலூயா. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. உம்மன்பையோ இரக்கத்தையோ, உம்மன்பையோ இரக்கத்தையோ மணிமுடியாய் சூட்டுகிறீர், மணிமுடியாய் சூட்டுகிறீர். ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன் ஏசையா, உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையாம், உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. அல்லேலூயா. பக்தன் பாடுகிறார், உம்மோடு இருக்கிற நான் நாம் அவரோடு இருப்போமானால், அவரே நாம் தஞ்சமாய் கொண்டிருப்போமானால், அவர் நமக்கு இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நமக்கு இரக்கம் இரக்கம் உள்ள ஒரு பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நீதி உள்ள ஒரு பாக்கியவான்கள், அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆமா, அவர்கள் தேவனுடைய ஆமா ராஜ்யத்தை சுதந்திரிப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. பசி உள்ளவர் பாக்கியவான். இந்த கால வேளையில ஆண்டவர் நம்மை பார்த்து இரண்டாவது தேவ ஜனத்துக்கு அடிக்கிற ஆசீர்வாதம், நெருக்கப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு, ஒடுக்கப்படுகிற தேவ பிள்ளைகள், இக்கட்டையும் ஆமா சஞ்சலத்தை அனுபவிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தயவை கட்டளையிடுகிறார், இரக்கத்தை கட்டளையிடுகிறார். ஆமை. மூன்றாவதாக அவர் அளிக்கிற ஆசீர்வாதம் என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், உபாகமம் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். மூன்றாவது, தேவன் நெருக்கப்படுகிற,
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி, உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல,
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி, உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல,
கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும்
கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு உன் பிதாக்களும்
பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படி நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார்.
உன்னை போஷித்தார். அல்லேலூயா. ஐயா பாத்தீங்களா, ஆண்டவர் எதுக்கு இடுக்கத்தை அனுமதிக்கிறார், எதுக்கு உபத்திரவத்தை அனுமதிக்கிறார், எதுக்கு பாடுகளை அனுபவிக்கிறார், எதற்கு பசியை அனுபவிக்கிறார், வருத்தங்களை அனுபவிக்கிறார்? அவர் நம்மை போஷிப்பதை நாம் உணரும்படிக்கு. அல்லேலூயா. அவர் நம்மை நடத்துவதை உணரும்படிக்கு, அவர் நம்மை விடுவிப்பதை உணரும்படிக்கு. இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலே நடத்தின அந்த பார்வோன், நெருக்கத்திலே நடத்தின அந்த பார்வோன் கையில கர்த்தர் அற்புதங்களை காணும்படி செய்தார். அல்லேலூயா. தன்னுடைய வல்ல கரத்தை அவர்கள் அறிந்தார்கள். பார்வோனுடைய அரண்மனையிலே கர்த்தருடைய கரம் வெளிப்பட்டதை அறிந்தார்கள். செங்கடலே கர்த்தருடைய கரம் வெளிப்பட்டதை அறிந்தார்கள். யோர்தானிலே கர்த்தருடைய கரம் வெளிப்பட்டதை அறிந்தார்கள். ஏன் நம்மை இடுக்கத்திலே நடத்துகிறார்? ஏன் நம்மை ஒடுக்கத்திலே நடத்துகிறார்? நம்முடைய கைகளால ஒன்றுமில்லை, நம்முடைய பலத்தினால ஒன்றுமில்லை, நம்முடைய ஞானத்தினால ஒன்றுமில்லை, நாம் செய்கிற எந்த காரியத்தினாலும் நமக்கு ஒன்றுமில்லை என்பதை அறியும்படிக்காக கர்த்தரே தெய்வம், அவரே நம்மை உண்டாக்கினார், ஆம் அவருடைய ஜனங்கள் என்பதை அறியும்படிக்குத்தான், உணரும்படிக்குத்தான். அல்லேலூயா.
அதனால தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஏன் நம்மை நெருக்குகிறார், ஏன் நம்மை ஒடுக்குகிறார், ஏன் நம்மை பசியிலே நடத்துகிறார் என்றால், அவர் நம்மை போஷிக்கிறார் என்பதையும், அவர் நம்மை இறங்குகிறார் என்பதையும், அவர் நமக்கு தயவு செய்கிறார் என்பதையும் தேவ பிள்ளைகளாய் நாம் நம்மை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேக பிள்ளைகள் பெற்றோராய் நாம எதிர்த்து நிற்க காரணம் என்ன? பெற்றோரை கைவிட காரணம் என்ன? பெற்றோரை மறந்து போக காரணம் என்ன தெரியுங்களா? அவர்கள் இன்றைக்கு நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், ஆமை நான் தான் எல்லாவற்றையும் செய்கிறேன், அந்த பெருமை, அந்த அகந்தை, அந்த மேட்டிமை இன்னைக்கு அநேக பிள்ளைகளை இன்னைக்கு பிசாசு இதனால பாருங்க, பெற்றோரை தனியாய் பசியால் வருந்த விடுகிற எத்தனையோ பெற்றோர் பிள்ளைகள் ஆமை இன்றைக்கு நடக்கிறத பார்க்கிறோம். ஆகையினாலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நம்மை நடத்துகிறார் என்பதையும், அவர்தான் நம்மை போஷிக்கிறார், அவர்தான் நம்மை விடுவிக்கிறார், சத்ருவின் கைக்கு, எதிரியின் கைக்கு, ஆமை பொல்லாதவருடைய கைக்கு நம்மை விட்டு நீங்களாக்கி ரட்சிக்கிறார் என்பதை நாம் அறியும்படிக்குத்தான். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதிருங்கள், நீங்கள் பயந்துபடாதிருங்கள், நீங்கள் என்ன செய்ய மனம் தளர்ந்து போகாதிருங்கள். தேவன் நம்மை நடத்துகிற உண்மையுள்ள தேவன். அல்லேலூயா. மூன்றாவதாக அவர் நம்மை போஷிக்கிறார். அல்லேலூயா. நமக்கு தயவு செய்கிறார், நமக்கு இரக்கத்தை காண்பிக்கிறார். யாரிடத்துல இரக்கத்தை காண்பிக்கிறார், உண்டு பண்ணுகிறார்? நம்மை நெருக்கினவரிடத்துல, நம்மை ஒடுக்கினவரிடத்துல, நமக்கு ஒடுக்கத்தை உண்டாக்கினவரிடத்துல. ஆமென். ஆண்டவர் என்ன செய்றாரா? இரக்கத்தை கட்டளையிட்டு அதை காணப்படுகிறார். நான்காவதாக முடிக்க போகிறேன். உபாகமம் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம் 8.
உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு
பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களுக்கும் பேய்களுக்கும் ஆ, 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 ஆ,
உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களுக்கும் தேள்களுக்கும் தண்ணீர் இல்லாத வறட்சியுமுள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும் உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும் என் சாமர்த்தியமும் என் கை பெலனும் இந்த ஐஸ்வர்யத்தையும் எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக.
ஆ, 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 ம், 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 ஆ, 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 ஆ. சொல்லிக் கொள்ளாமல் இருக்க எச்சரிக்கையா இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வழிகளெல்லாம் கர்த்தரை நினைக்கும்படிக்கு, உன் வாழ்நாளெல்லாம் கர்த்தரை நினைக்கும்படிக்கு ஆண்டவர் உன்னை நடத்தி வந்த வழிகளை நீ நினைத்தருளும்படிக்கு, ஆண்டவர் செய்த அற்புதங்களை நீ நினைத்தருளும்படிக்கு அவர் உன்னை என்ன செய்யறாரா? பின் நாட்களில் ஆமை இவைகள் எல்லாம் ஆமை நினைத்து நீ தேவனை தொழுது கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நீ தேவனை சேவிக்க வேண்டும். அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு ஆவியோடும் அவரை நீ பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் என்ன செய்யறாராமா? நம்மை இடுக்கத்தின் பாதையில, நெருக்கத்தின் பாதையில, பாடுகளின் பாதையில அவர் நம்மை நடத்தி வருகிறார். அல்லேலூயா. பின் நாட்களிலே ஆண்டவர் நமக்கு செய்ய போகிற அநேக காரியங்களை நாம் காணும்படிக்கு அழகாய் யோபு சொல்லுகிறார். வாசிங்க 29ல 2ஆம் வசனத்துல சொல்லுகிறார் பாருங்க. அந்த நாட்களை குறித்து அவர் எழுதும்போது வாசிங்க. 29ஆம் அதிகாரம் 2ல இருந்து வாசிங்களேன் வேகமா.
சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும்
சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும்
எனக்கு உண்டாயிருந்த சீர்
எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும்.
இப்பொழுது இருந்தால் நலமாய். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது.
அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசிக்கும் போது
அவர் அருளின வெளிச்சத்தினால்
அணுகின வெளிச்சத்தை அவர் அனுப்பின அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன்.
இருளை கடந்து போனேன். தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது.
இருந்தது. அல்லேலூயா.
அப்பொழுது வல்லவர் என்னோடு இருந்தார்.
அப்பொழுது
என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள். என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன். கன்மலையிலிருந்து எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது. அவர் அந்த செல்வ நாட்களின் சீர் இப்போது இருந்தால் நலமாய்.
ஹல்லேலூயா. யோபு எப்ப சொல்றாரு? எப்ப ஆண்டவர் நினைச்சு பாக்குறாரு? நடத்தின வழிகளை நினைச்சு பாக்குறாரு இடுக்கத்துல இருக்கும்போது. அல்லேலூயா. எதுக்கு கர்த்தர் நம்மளை சில நேரத்துல நடத்துறாரு தெரியுங்களா? இந்த பாதைகளில கர்த்தர் தான் நம்ம நடத்துறார். நான் கர்த்தருடைய பிள்ளைன்றது இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, வசதி வாய்ப்பு வந்த உடனே ஆண்டவரை மறந்துடுறாங்க, ஆண்டவரை மறந்துடுறாங்க, ஆண்டவரை விட்டுறாங்க, ஆண்டவரை விட்டு போயிடுறாங்க. அப்படி போகக்கூடாது. அந்த பிள்ளைங்க என் பிள்ளையா இருக்கணும், என் ராஜ்யத்துல கொண்டு அவங்களை சேர்த்து வைக்கணும், என் சிங்காசனத்துல வலது புறத்துல இடது புறத்துல அவங்க இருக்கணும். அதுக்குத்தான் என் தகப்பன் என்ன இந்த பூமிக்கு அனுப்பினார். அதுக்குத்தான் என்னை என்ன செய்தார்? பலியாய் அனுப்பினார். அதுக்குதான் என்னை மரணத்துல ஊற்றினார். அதுக்குதான் என்னை என்ன செய்தாரு? ஆமா, பாதாளத்துல நடத்தினார் என்பதை கர்த்தர் என்ன செய்தார்? உணர்ந்து அதை நாம் உணரும்படிக்காக அவர் என்ன இவர் நடத்துகிறார். இப்ப கவனிங்க, 30ஆம் அதிகாரத்துல சொல்றாரு பாருங்க, 26ல இருந்து வாசிங்க. 30ல அந்த யோபுல,
நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, தீமை வந்தது.
நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது,
வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது.
வெளிச்சத்தை பார்த்து கொண்டு எனக்கு இருள் வந்தது,
என் குரல்கள் கொதித்து
அமராதிருக்கிறது. உபத்திரவ நாட்கள் என் மேல் வந்தது. வெயில் படாதிருந்தும் நான் கருகருத்து திரிகிறேன். நான் சபையிலிருந்து எழுந்திருக்கும் போது அலறுகிறேன். நான் மலைப்பாம்புகளுக்கு சகோதரனும் கோட்டான்களுக்கு தோழனும் ஆனேன். என் தோல் என் மேல் கருத்து போயிற்று. என் எலும்புகள் உஷ்ணத்தினால் காய்ந்து போயிற்று. என் புறமண்டலம் புலம்பலாகவும் என் கின்னரம் அழுகிறவர்களின் ஓலமாகவும் மாறின.
அழகா சொல்றாரு பாருங்க. அவர் எப்படிலாம் இருந்து எப்படிலாம் மாறினது என்று சொல்லுகிறார். முன் நாட்களை நினைத்து. ஆமா, ஆண்டவர் இடுக்கத்தை கடக்கும் போது அவர் ஆண்டவர் சொன்னாரா? கைவிட்டாரா? அந்த நேரத்துல கூப்பிட்டா தாத யோபு கைவிட்டாரா? யோபு கர்த்தர் தூக்கினாரா இல்லையா? ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஆண்டவர் நடத்தினதை சொன்னாரு, நடத்தி வந்த வழிகளை சொன்னாரு. ஆனா இடுக்கத்துல பாருங்க, ஆண்டவர் மறுபடியும் அவனை உயர்த்துவதற்காக, அவனை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்காக, கர்த்தர் தான் இதை எனக்கு செய்தார் என்று உணரும்படிக்காக ஆண்டவர் நடத்தினாரே. மீண்டும் என்ன செய்தார்? அவனை ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நடத்தினார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் உங்களை என்னையும் ரெட்டிப்பா ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. நீங்க கடந்த நாளில கடந்து வந்ததை நினைத்து ஆமென் தேவனை ஸ்தோத்தரிங்க. உங்களை இடுக்கத்துல நடத்தினாரா? உங்களை ஆபத்துல நடத்தினாரா? உங்களை அவமானத்துல நடத்தினாரா? உங்களை பாடுகள்ல நடத்தினாரா? ஆண்டவரை ஸ்தோத்தரிங்க. அல்லேலூயா. இடுக்கத்தில் தான் ஆண்டவருடைய கரம் நமக்கு துணையா இருக்கும். இடுக்கத்தில் தான் ஆண்டவருடைய கரம் நமக்கு என்ன செய்யும்? உதவி செய்யும், நமக்கு சகாயம் செய்யும், நமக்கு என்ன செய்யும்? இரக்கத்தை காண்பிக்கும், நமக்கு அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும். அல்லேலூயா. இடுக்கத்திலே கர்த்தருடைய கரம் நம்மோடு இருப்பதை உணரும்படிதான் கர்த்தர் நம்ம என்ன செய்றார்? அந்த பாதையில நடத்துகிறார் ஒழிய நம்மை கைவிடும்படிக்கு அல்ல, நம்மை விட்டு விடும்படிக்கு அல்ல, நம்மை விட்டு ஆமை விலகி போகும்படிக்கு அல்ல. அவர் நம்மோடு இருக்கும்படிக்கு, அவர் நம்மோடு இருக்கும்படிக்கு நம்முடைய வலது கரத்தை பிடித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வலது கரத்தை பிடித்து சொல்லுகிறேன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்.